Hello friends, welcome to Hafzaa Yusuf Village Life. நம்ம வீட்லேயே நெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க, நம்ம பார்த்துங்க. இது வந்து வெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். வெண்ணெய் வந்து நம்ம சேகரித்து வச்சது. இது வந்து பால் வந்து தயிர் போடும்போது அதில் இருக்கிற ஏடையை எடுத்து போட்டது. மந்த்லி ஒன்ஸ் வந்து இது ரெடி பண்ணி நம்ம பசங்களுக்கு வந்து சாம்பார், கீரை தரும்போது கொடுக்கறது. இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அடுப்பில் வந்து வச்சுட்டு அதில் நெய் எடுத்து போட்டுட்டு சிம்மில் வச்சு ரொம்ப நேரம் கலக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் பொதுவாக வந்து அடி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு கலக்கணுமோ அதில் நெய் அடி பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்க. இது போல் நல்லா கலக்குங்க. அதில் நுர பொங்க பொங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதுலேருந்து அந்த இது மாறும், மஞ்சள் கலரில் மாறும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கொதி வந்துட்ட உடனே நீங்கள் வந்து முருங்கைக்கீரை இருக்குது பாருங்கள், அந்த தழையை வந்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த பாருங்கள் எந்த அளவுக்கு கொதி வந்துச்சு பாருங்கள். அதில் ஒரு சத்தம் வரும், அந்த வெடிக்கிற சத்தம், சிட்டு சிட்டு சிட்டுன்னு சத்தம் வரும். அது வந்து வந்துட்டோன்னே உங்களுக்கு நெய் ரெடி ஆகிடுது. இதை பாருங்கள், அதை எதுக்கும் முருங்கைக்கீரை போட்டதை உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், அந்த முருங்கைக்கீரையும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல உடம்புக்கு சக்தி, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது போல் வீட்லேயே நீங்கள் பசங்களுக்கு நெய் எடுத்து கொடுங்க. அதை பாருங்கள், வடிகட்டின பிறகும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குன்னு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.